எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். நான் இப்போ கந்தசஷ்டி இன்றைக்கு ஆறாம் நாள் அந்த விரதம் நடக்குது தானே. அப்போ இன்றைக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நான் ஒரு நாளும் கோயிலுக்கு போகல. நான் வீட்டை தான் வடிவாக கும்பிட்றேன் நான். ரெண்டாவதுக்கு ஒரு மணித்தியாலமாவது தேவை. வடிவாக தேவாரம் படித்து அமைதியாக இருந்து பக்தியோட மனசோட கும்பிட. அப்போ நான் கோயிலுக்கு போகிற இல்லை, இருந்துட்டு எப்பயாவது இருந்துட்டு போவேன். அந்தரப்பட்டு திரிகிறேன் அங்கேயும் இங்கேயுமா. அப்போ அதால் வேலையும் தானே, அப்போ விடியலுமே வேலைக்கும் போகணும். அப்போ அப்புறம் கோயிலால் வந்து படுக்கவும் லேட்டாக போயிடும். அதால் போகிற இல்லை நான். ரெண்டு தரம் போனேன். அப்போ இன்றைக்கு சூரன்போர் பார்க்கணும் விரதம் இருந்தால் அதால் போயிட்டு இப்போ வந்து நிற்கிறேன். இனி வந்து நான் வீட்டில் சக்கரை பொங்கல் பொங்கி என்னுடைய கணவர் வச்சிருக்கிறார். இனி நான் வீட்டில் முருகனுக்கு அதை படைச்சு இன்றைக்கு கும்பிடுவேன். கும்பிட்டுட்டு நான் இன்றைக்கு இளநீயும் படைப்பேன். இளநியை குடிச்சிட்டு படுப்பேன். ஆனால் இவ்வளோ நாளும் நான் பழமும் இளநியும் தான் குடித்து சாப்பிட்டேன் நான். என்னால் சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு சாப்பிட்டேன் நான். அப்போ நான் இப்போ கனகாலமாக இந்த விரதத்தை பிடிக்கிறேன். ஆனால் எனக்கு எப்போ பிடிச்சி தொடங்கி எவ்வளோ காலம் பிடிக்கிறேன்னு எனக்கு தெரியாது. அப்போ இந்த வருஷம் நான் கும்பம் வச்சேன் நான் வீட்டில் முருகன் கந்த சஷ்டிக்கு. அப்போ நான் நினச்சேன், இந்த வருஷத்தை முதல் வருஷம் நினச்சி கொண்டு இன்னும் ஒரு 5 வருஷம் இந்த வருஷம் பிடிச்ச மாதிரி பிடிப்போம்னு நினச்சிருக்கிறேன். ஆனபடியால் இதால் எனக்கு உடம்புக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கொழிய எனக்கு இது விரதம் இருக்கிறது கஷ்டமாக தெரியல, ஈஸியாக இருக்குது. ஆனால் நான் தண்ணி நிறைய குடிக்கிறேன் நான், முடிஞ்ச அளவுக்கு குடிக்கிறேன் நான். அதோட இலங்கை கோப்பி இருக்குது தானே, அந்த கோப்பி பிளெயின் கோப்பியாக போட்டு மத்தியானம் பிரேக் டைம் வேலைக்கு போகிறேன் நான். பிரேக் டைம் மத்தியானம் ஒரு கப், விடிய பிரேக்குக்கு ஒரு அரைவாசி கப் அப்படி காஃபி குடிப்பேன். அதே பிறகு வீட்டை வந்து சாமி கும்பிட்டுட்டு பழம் சாப்பிட்டு இளநியும் குடிக்கிறேன் நான். ஆனால் இன்றைக்கு பொங்கல் வச்சு இறைவனை வணங்குவேன், இளநியும் வைப்பேன். நான் இளநியை தான் இன்றைக்கு குடிப்பேன். இப்போ கோயிலில் போய் சூரப்போர் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். இனி சாமி வீட்டில் கும்பிட்டு படைச்சு கும்பிட்டுட்டு நான் பிறகு இளநீ குடிச்சிட்டு நான் இன்றைக்கு படுப்பேன். நாளைக்கு வேலை. அப்போ நாளைக்கு வேலையால் வந்து திருக்கல்யாணம் போயிட்டு வந்து நான் பழங்கள் நாளைக்கு சாப்பிட்ற பிளான் இருக்கிறேன். சில நேரம் ஏழுமண்டா, ஏனென்றால் எனக்கு இளநீ குடித்தபடியே எனக்கு சில நாளைக்கு டயர்டாக இருக்கும் முதலியா. ஆனால் நார்மலாக நாளைக்கு திருக்கல்யாணம் முடிய நான் சாப்பிடலாம். அப்போ நான் சாப்பிட்டுட்டு விடிய பாரணம் முடிப்பேன். இப்போ சனிக்கிழமை விடிய அந்த அப்படி ஒரு பிளானில் நான் இருக்கிறேன். இதை உங்களுக்காண்டி இந்த பதிவை நான் போடுறேன். எல்லோருக்கும் இந்த முருகன் அருள் சிறப்பாக கிடைக்கும். எல்லோரும் மிகவும் ஆரோக்கியத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் இறையருளால் இருப்பீர்கள் என்று கூறிக்கொண்டு எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.